அடுத்ததாக தனுஷ் ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார் குரு பயிற்சி?
கஞ்சனூர் சுக்கரஸ்தலம், வயிறு சம்பந்தப்பட்ட கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்துக்கணும். 6இல் அந்த குரு 7இல் போகிறார். உங்கள் ராசிநாதன் குரு ராசியை பார்க்கிறார். ராசியை பார்த்தால் குரு பார்த்தால் போதும், சமசப்தமாக பார்க்கும். லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். நிறைய நகை நட்டு வீடு வாகனம் வண்டி வாகனம் எல்லாம் மாற்றக்கூடிய ராசியில் தனுசு வரும். எப்படி ரிஷபம் துலாம் எல்லாம் நல்ல அனுகூலம் கொடுக்குறோமோ தனுசுக்கு அதை போல் முக்கியத்துவம் கொடுக்கும். முதலீடுகள் கண்டிப்பாக ஏற்படும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவார். பிள்ளைகள் விஷயத்தில் இந்த மன கஷ்டங்கள் தீரும். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். அர்த்தாஷ்டம சனி என்பதனால் உடற்பயிற்சி நீங்கள் தான் எப்பவுமே நல்லா செய்யக்கூடியவர்கள். தனுசு மாதிரி உடற்பயிற்சி சிஸ்டமேட்டிக்காக செய்கிறவர்கள் இருப்பாங்க மாட்டாங்க. கடைசியாக ஒரு 4-8 வருஷமாக அவங்க சரி கிடையாது, ஏதாவது யோசிச்சுக்கினே இருப்பாங்க. சலிப்பு வரும், ஏதோ அவங்கள யாருமே கவனிக்கலைன்ற மாதிரி ஃபீலிங்கெல்லாம் வரும். ஆனால் உண்மையாகவே அவங்கள தான் எல்லாரும் கவனிப்பாங்க. அவங்களுக்காக தான் நிறைய பேர் குடும்பத்திலும் நண்பர்களையும் தாங்குவார்கள். அதெல்லாம் இருந்தும் இவங்களுக்கு எல்லாத்துலேயும் முன்னுரிமை வரலேன்னு கோவப்படும். எப்பவுமே முன்னுரிமை நாட்டில் முதலமைச்சருக்கே கிடைக்காது. சில டைமில் அது கூட மாறும். அதுதான் பிரதமருக்கே கிடைக்காது. ஆனால் நம்மளை அப்படி வளர்த்திக்க கூடாது. கொஞ்சம் டவுன் இறங்கிட்டிங்கன்னா அதிக அற்புதம் ஏற்படும், தைரியம் ஏற்படும். 3இல் ராகு, குரு வேற பார்க்குறார். பாஸ்போர்ட்டு விசா கிசாலாம் எடுத்து வச்சுக்கணும். உள்ளூர் அதிகமான பயணங்கள், வெளியூர் அதிகமான பயணங்கள், கடல் கடந்த பயணங்கள், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். கணவனாக இருந்தால் மனைவியிடம் தகராறு இல்லாமல் வெள்ளை கொடி காட்டுவது, மனைவியாக இருந்தால் கணவனிடம் தகராறு இல்லாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்வது தான் என்னை பொறுத்தவரைக்கும் தனுசுக்கு முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள். மற்றபடி யோக பலன் அதிகமான அமைப்பு. பெண்களுக்கு வயிறத்தை வாங்கலாமா அது வாங்கலாமா யூடியூப்பை பார்க்காம எது ஒன்றும் வாங்கலாம், வாங்கிக் கொள்ளும். வீட்டிற்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் இன்டீரியர்லாம் மாறக்கூடிய ராசி தனுசு.